திருச்சி மாவட்டம் லால்குடி தொகுதி உள்ள கூகூர் கிராமத்திலிருந்து எதிர்ப்புறம் உள்ள ஸ்ரீரங்கம் தொகுதி கிளிகூடு கிராமத்திற்கு இடையே கொள்ளிடம் ஆற்றின் குறுக்கே ஒரு தரைப்பாலம் அமைக்க வேண்டும் என்பது இந்த பகுதியை சேர்ந்த விவசாயிகள் மற்றும் விவசாய தொழிலுடைய ஒரு இருபத்தைந்து ஆண்டு கால கால் நூற்றாண்டாக தொடர்கின்ற ஒரு கோரிக்கையாக இருக்கிறது. இந்த பகுதியில் தரைப்பாலம் அல்லது மேம்பாலமாச்சும் அமைத்து தர வேண்டும் என்பதும் ஒரு பிரதான கோரிக்கையாக இருக்கிறது. இது குறித்து நம்ம பேசுவதற்காக விவசாய சங்க தலைவர் வீரசேகரன் பாரதியார் இருக்கார். அவர்கிட்ட கேட்போம். இந்த பாலத்தினால என்ன மாதிரி நன்மை ஏற்படும், எதற்காக இந்த பாலத்தை தொடர்ச்சியாக கேட்டுக்கிட்டே இருக்கீங்க?
இந்த பாலமானது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பாலம். என்னன்னா, நாங்க இங்க வந்து இது முழுக்க முழுக்க விவசாய பகுதி. இந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய வாழை, மலர் சாகுபடி அதிக அளவில் நடந்து கொண்டிருக்குது. இருக்கக்கூடிய வாழையும் மலரையும் பக்கத்தில் இருக்கக்கூடிய மார்க்கெட்டு கொண்டு போகணும்னா லால்குடி போய் லால்குடியிலேருந்து பிரதான சாலை வழியாக தான் போய் போயிட்டு வரணும். அந்த மாதிரி நாங்கள் போயிட்டு வர்றதுக்கு எங்களுக்கு ஒரு இரண்டு மணி நேரம் நேரம் செலவாகும், கூடுதலாக டீசல் மற்றும் செலவாகும். ஆனால் இந்த பக்கம் பாலம் போட்டு கொடுத்தாங்கனாக்க நம்முடைய காந்தி மார்க்கெட்டுக்கு கிட்டத்தட்ட ஒரு பதினைந்து நிமிட இடைவெளியில போயிட்டு வந்துடலாம். அதனால போக்குவரத்து இடைஞ்சல் இல்லாமல் இருக்கும். மற்ற வண்டி வாடகையும் எங்களுக்கு குறையும். அதோடு இல்லாமல் திருவரம்பூர் மற்ற பகுதிகளுக்கு போயிட்டு வருவதற்கும் புதுக்கோட்டை மாவட்டத்தை இணைக்கக்கூடிய ஒரு பிரதான சாலை. ஏன்னா திருவரம்பூர் தாண்டின உடனே புதுக்கோட்டை, கீரனூர், புதுக்கோட்டை அந்த சாலையை இணைக்கிறதுக்கும் ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். அதற்காக இந்த சாலையை வேணும்னு சொல்லி கிட்டத்தட்ட ஒரு இருபத்தைந்து ஆண்டு காலமாக இங்க இருக்கக்கூடிய பெரியவர்கள், நாங்களுமே ஒரு பதினைந்து ஆண்டு காலமாக கொடுத்துட்டு இருக்கிறோம். நிறைய அரசு துறை அதிகாரிகள், நிறைய அரசனுடைய பொறுப்பில் இருக்கக்கூடிய பெரிய தலைவர்கள் எல்லாருமே வந்து வந்து பார்த்துட்டு போறாங்க. இப்ப நடந்து முடிந்த சட்டமன்ற கூட்டத்தொடரில் கூட எங்களுடைய லால்குடி எம்எல்ஏ இது சம்பந்தமா ஒரு கோரிக்கை வச்சாரு. செய்து தரோம் அப்படின்னு ஒரு உத்தரவாதம் தான் தந்துட்டு இருக்காங்க ஒழிய, அதே போல சட்டமன்ற மனுக்கள் குழு இங்க வந்தபோது அவர்களிடத்துல சந்திச்சு ஒரு மனு கொடுத்திருந்தோம். அதுலயும் திட்டம் பரிசீலனையில் உள்ளது அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லிட்டு இருக்காங்களே ஒழிய பாலம் அமைத்து தரப்படவில்லை. இந்த பாலம் அமைத்து கொடுப்பதன் மூலமாக சத்திரம் பேருந்து நிலையம் மற்றும் மத்திய பேருந்து நிலையம், மார்க்கெட்டு, மற்ற விஷயங்களுக்கு இங்க இருக்கக்கூடிய மக்கள் சென்று வர வெகு ஈஸியா இருக்கும், சிரமம் இல்லாம இருக்கும். அதனால இந்த பாலம் வேண்டும் என்பது இந்த பகுதி மக்களுடைய நீண்ட நெடிய நாள கோரிக்கை. இந்த அரசாங்கம் இன்னும் இரண்டு ஆண்டு காலம் இருக்கு, அதற்குள் ஒரு உத்தரவை போட்டு இந்த பாலத்தை திறந்து வைத்துவிட்டு இந்த அரசாங்கம் செல்ல வேண்டும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இங்க இருக்கக்கூடிய விவசாயிகள் மற்றும் பொதுமக்கள் மத்தியில் இருக்கு. இன்றைக்கு இந்த பா இப்ப மணலுக்காக போட்டிருக்கக்கூடிய பாலம், அந்த மணல் சாலையை தான் நாங்க வந்து பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறோம். அந்த இது ஒரு அதாவது ஒரு பயன்பாட்டுக்கு இல்லாத ஒரு சாலையை தான் இங்க மக்கள் பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு ஆபத்தான சாலையை தான் பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி இல்லாமல் இது ஒரு உயர்மட்ட பாலமாக இருக்குமாக இருக்குமானால் மிக சிறப்பாக இருக்கும். அதனால அரசாங்கமானது உடனடியாக இப்பகுதி விவசாயிகளுடைய கோரிக்கையை முன்னெடுத்துக் கொண்டு செய்து தர வேண்டும் என விவசாயிகள் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன்.
இதே மாதிரி நம்ம அருகில வந்து முன்னணி விவசாயி ஒரு இவர் இருக்கார், தங்கமணி இருக்காரு. அவர்கிட்ட கேட்போம்.
அவர்கிட்ட கேட்போம். ஆனா இப்ப தரைப்பாலம் சொல்றாங்க, சில மேம்பாலத்துக்கும் வந்து ஒரு அரசு வந்து முடிவெடுத்தே வந்துச்சு அப்படின்னு ஒரு தகவல் இருக்கு. நீங்க என்ன சொல்றீங்க அதை பத்தி?
தரைப்பாலங்கிறது வந்து நம்ம கொள்ளிடத்தை பொறுத்த வரைக்கும் சாத்தியப்படாதுங்க. ரெண்டாவது வந்து பெரிய பாலம், பெரிய மேம்பாலம் ஏற்கனவே மூணு தடவை போடுறதுக்கு ஏற்பாடு பண்ணாங்க. ஏற்கனவே இருந்த கவர்மெண்ட்டு எல்லா வேலையும் முடிச்சு அந்த பூமி பூஜை வர போடுற அளவில் இருக்கும்போது நின்று போச்சு. அதுக்கப்புறம் என்ன ஆயிடுச்சு, திரும்ப பல தடவை வந்து இதை முயற்சி பண்ணாங்க. இந்த பாலத்துடைய பயன் வந்து என்னன்னு கேட்டால், இந்த இந்த பகுதியிலேருந்து அந்த பக்கம் போனால் பக்கத்தில் ஒரு மிகப்பெரிய சுற்றுலாத்தலம் கல்லணை இருக்குது, கரிகாலன் கட்டி வச்ச உலக புரட்சி பெற்ற. அது வந்து இங்கேருந்து போகிறவங்களுக்கு சௌகரியமாக இருக்கும் பார்க்கறதுக்கு. அடுத்தாப்புல வந்து இங்கே ஃபேக்ட்ரி, ரெண்டு ஃபேக்ட்ரி இருக்குது அந்த பக்கம், துப்பாக்கி சுற்றுலா இருக்குது, ஓஎஃப்டி இது இருக்குது. இதுக்கெல்லாம் பயன்படணும்னா இங்கேருந்து போகிறவங்களுக்கு சௌகரியமாக இருக்கும். அதே போல் அங்கேருந்து வர்றவங்க லால் உள்ள ஒரு முக்கியமானதுன்னு எடுத்துக்கிட்டோம்னா புகை வண்டி நிலையம் சென்னை போகிறதுக்கு துரிதமாக போயிடுவாங்க. அடுத்தாப்புல வந்து கல்லூரி இருக்குது, பாரதி இது இந்த கல்லூரி, கலைஞர் மற்றும் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி இருக்குது. அடுத்தாப்புல வந்து நீதிமன்றம் இருக்குது. இத்தனையும் தாண்டி இந்த பகுதியில் போகும்போது பிரசித்தி பெற்ற ஒரு சமயபுரம் மாரியம்மன் கோயில் இருக்குது. இந்த கோயில்கள்லாம் இங்கேருந்து வர்றவங்களுக்கும் போகிறவங்களுக்கும் எல்லாத்துக்கும் சௌகரியமாக இருக்கும். பல பேர் ரெண்டு பகுதி மக்களும் நீண்ட நாள் எதிர்பார்ப்போடு இருக்காங்க. அதுக்கு அடுத்தாப்புல இன்றைக்கி எடுத்துக்கிட்டோம்னா குறுக்க போகும்போது அங்கே ஒரு பைபாஸ் ஒன்று போட்டிருக்காங்க. இதை பைபாஸ் ஆல இந்த பக்கத்தில் வந்து இங்கேருந்து போயிட்டாங்கனாக்க தென்பகுதியில் உள்ளவங்க திருவரம்பூரும் சரி ஸ்ரீரங்கமும் சரி, இந்த தென்பகுதியில் உள்ளவங்க எல்லாருமே இதை பயன்படுத்தி நேராக சென்னைக்கு போகிறதுக்கு சௌகரியமாக இருக்கும். அதே போல் திருச்சிக்கு சுற்றி வராமல் திருச்சியை சுற்றி வராமல் குறுக்கு வழியில் வந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து நேரமும் குறையும், அவங்களோட செலவும் மிச்சப்படும். அதே போல் இந்த பகுதியோட விவசாயிகளுடைய நீண்ட நாள் நீண்ட நாள்னா ஒரு இருபது ஆண்டு இருபது இருபத்தஞ்சி வருஷம் அதை எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. அதே போல் இப்போ வந்து இங்கே தொகுதி எம்எல்ஏவும் அதுக்கு கவன ஈர்ப்பாக கொண்டு வந்திருக்காரு. இந்த மாவட்ட அமைச்சர் மாண்புமிகு அமைச்சர் நேரு வந்து இதை முயற்சி பண்ணால் உடனடியாக நடக்குன்னு எல்லாருமே மக்கள் எல்லாம் எதிர்பார்ப்பு பூரா அதில் தான் இருக்காங்க. அமைச்சர் நினைச்சா நடக்கும் அப்படிங்கிற அவங்க கவனத்துக்கும் கொண்டு போயிருக்காங்க. அதனால அமைச்சர் பிரதமர் சிஎம்கிட்ட சொல்லி நிச்சயமாக செய்வாங்கன்னு எதிர்பார்க்குறோம் எங்கள் பகுதி சார்பில்.
இதே மாதிரி இந்த பகுதியில் உள்ள மணல் குவாரிக்காக போடப்பட்ட ஒரு பாலத்தில் தான் இந்த பகுதி மக்கள் வந்து ஆபத்தாக பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக பெண்கள் கூட இந்த பகுதியில் தனியாக வருவது நாம் பார்க்க முடிகிறது. இது குறித்து நம்ம பேசுவதற்காக செல்வராணின்னு ஒரு பெண்மணி இருக்காங்க, அவங்கள்ட்ட கேட்போம். ஆமா, இந்த மண் ரோட்ல போறது எந்த மாதிரி பிரச்சனை எல்லாம் இருக்குமா? எவ்வளவு நாளா இந்த மண் ரோட்ல போயிட்டு வரீங்க? நீங்க என்ன கோரிக்கை கொடுக்குறீங்க?
நான் இந்த மண் ரோட்டில் ஒரு மூணு நாலு வருஷமாக போயிட்டுருக்கேன். சறுக்குது கொஞ்சம் வேகமாக போனால். ரெண்டாவது மழை வந்தால் அந்த பா பாதை சரிஞ்சு போயிடுது, போக த இதாயிருது. அதனால எங்களுக்கு புதுக்கோட்டை இங்கே கும்பகோணத்துக்கு இணைக்க ஒரு பாலம் போட்டிருக்காங்க, மேம்பாலம். இங்கிட்ட ஒரு பாலம் அமைச்சா அதில் போய் ஜாயின் பண்ணி இப்போ புதுக்கோட்டைக்கு கும்பகோணம் போகிறவங்க போகலாம். அது மாதிரி லால்குடிக்கு வர சௌகரியமாக வரலாம். ஆனால் எங்கள் அமைச்சர் வந்து செஞ்சு கொடுப்பார். இந்த ஆட்சி முடியும் வரைக்கும் எங்கள் அரசு முடிய முடியும் எங்கள் செஞ்சு கொடுப்பாரு. எங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது. அதனால விரைவில் இந்த பாலத்துக்கு கட்டுறதுக்கு ஏற்பாடு செய்யுமாறு தாய்மொழி கேட்டுக்கொள்கிறோம்.
இதே மாதிரி மற்றொரு சமூக ஆர்வலர் வெற்றிவேல் நம்ம அருகில் இருக்காரு, அவர்கிட்ட கேட்போம். விவசாயி, அவர் என்ன சொல்றாருன்னு நம்ம கேட்போம். உங்களுடைய கோரிக்கை என்ன? இந்த பாலம் அமைக்கணுங்கிறதுக்கு நீங்க என்ன கோரிக்கை வைக்கிறீங்க?
இந்த பாலம் வந்து திருச்சி, தஞ்சாவூர், அனை அனை ரெண்டு மாவட்டத்தையும் இணைக்கிற பாலமாக அமையும். அடுத்த அத்தோட எங்களுக்கு தடுப்பணையுடன் கூடிய பாலம் கட்டினா இன்னும் சௌரியமாக இருக்கும். எங்களுக்கு இந்த இப்போ இந்த கோடை நாள் வந்துருச்சு, எம்டியாக போ போர்லாம் எம்டியாக ஓடுதுங்க. விவசாயத்துக்கு நாங்கள் அந்த போரை நம்பி பாசனம் போர் கரண்ட் மோட்டரை வச்சு போர் வச்சு தண்ணி எடுத்து நடவு நட்டோம். இப்போ எம்டியாக ஓடுதுங்க. ரொம்ப கவலையாக இருக்குது. எங்களுக்கு தடுப்பணையுடன் கூடிய பாலத்தை கட்டினா இன்னும் எங்களுக்கு தண்ணி ஸ்டோரேஜ் ஆகும். வர தண்ணிங்க ஸ்டோரேஜ் ஆனிச்சுன்னா எங்களுக்கு பூ பூமியில் வந்து தண்ணி ஊறிக்கும், மோட்டாருங்க நல்லபடியாக ஓடும். அதனால இதை தாழ்மையுடன் கேட்டுக்கிறேன். எங்கள் எம்எல்ஏவும் இதில் பேசியிருக்காங்க சட்டசபையில். மேம்பாலம் பாலம் வர்றதுக்கு தடுப்பணையுடன் கூடிய பாலம் வர்றதுக்கு ஆவணம் செய்யுமாறு உங்களை தன்மை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
நாம் ஏற்கனவே கேட்டோம், இந்த பகுதி விவசாயிகள் மற்றும் விவசாயத்தினுடைய பிரதானமான கோரிக்கை என்னவென்றால், இந்த பகுதியில் கூகூரிலிருந்து கிளிக்கூடு பகுதிக்கு கொள்ளிடம் ஆற்றின் குறுக்கே ஒரு தடுப்பணை அமைக்க வேண்டும். தடுப்பணை என்பது ஒரு இந்த பகுதி மக்களுக்கு ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதமாக அமையும் என்பதுதான் இவருடைய பிரதானமான கோரிக்கையாக இருக்கிறது. திருச்சியிலிருந்து நியூஸ் எயிட்டீன் செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் கோவிந்தராஜுடன் விஜயகோபால்.
இதெல்லாம் லேண்டாண்ணே?
ம், எல்லாமே கொள்ளிடம் தான்.
எல்லாம் கவர்மெண்ட் கொள்ளிடம்.
அவங்க அந்த இது அந்த யூஸ் பண்ணிக்குவாங்க.
இல்லை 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 மாமா, இது பட்டா லேண்டு மாமா.
ஆ, அப்படியா?
ஆ ஆ ரைட்.
ரைட்டில் உள்ளதா இந்த ரோட்டுக்காங்க.